அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பனிரெண்டு ராசிகளில் இரண்டாவது ராசி இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க இருக்குங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும், முக்கியமாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நீங்கள் வந்து ஏதாவது கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்துலேருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை வந்து எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாம் தொடர்ச்சியாக பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படும் தகவல்கள் அனைத்துமே ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய வகையிலையும் சுவாரஸ்யம் தரக்கூடிய வகையிலும் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ரிஷபராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் இந்த பதிவுகளானது இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த பவர்ஃபுல்லான மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலெல்லாம் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் வந்து நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயங்கள் அனைத்தும் செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சியும் பல வகைகளில் வளர்ச்சியும் தரக்கூடிய நாட்களாக அமைய போகுது. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றி அடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் காணப்படுவீங்க. இன்னும் சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு தானாகவே ஏற்படும். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனை மாதமாகவும் நாட்களாகவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலைகள் காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுக்கு கோரிக்கைகள் ஏதாவது இருந்தால் அந்த கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும்.
மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். மேலும் மாத பிற்பகுதிக்கு மேலே சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். பற்று வரவுல கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண் மணிகளுக்கு இந்த காலகட்டமானது மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்மணிகளுக்கு பல வகையிலுமே அனுகூலமான நாட்கள் இந்த காலகட்டம் அமையப்போகுது. மேலும் உங்களுக்கு சாதகம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு. மேலும் டிசம்பர் ஆறு, எட்டு, பதினொன்று, பதினைந்து. மேலும் சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் இரண்டு விடியற் காலை முதல் மூன்று நான்கு பின்னிரவு வரை. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வங்கள் முருகப்பெருமான், விநாயக பெருமான். செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமையன்று முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வதும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் நிறைய விதமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ரிஷபராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனையே நிச்சயமாக அது கூடிய விரைவிலேயே கொடுப்பாருங்க. அதே போல் ரிஷப ராசியில் வந்து கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை சாதிக்கும் திறமை கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனால் எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி உயர்வு, இன்னும் சிலருக்கு நிறைய விதமான மாற்றமும் கிடைக்க போகுது. தொழிலை விரிவு செய்ய முயற்சி செய்தீங்க அப்படின்னா அதில் முயற்சியிலையும் வெற்றி கிடைக்கும். செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை பிறக்கும். குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் அலைச்சல் குறையும். குடும்பத்தில் நிம்மதிகரமான நிலைகள் காணப்படும். சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலைப்பளு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு, டிசம்பர் ஒன்று ஆறு பத்து பதினைந்து. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சூரியனை வழிபட்டால் வாழ்வில் வளம் உண்டாகும். மேலும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வில் முன்னேற்றம் காணும் உங்களுக்கு இந்த காலகட்டமானது நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் மாதம் முழுவதுமே சாதகமாக இருப்பதால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதிகரமான சூழ்நிலை இருக்கக்கூடும். புதிய பொருள் சேரும். பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலை வந்து உயரக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சிலருக்கு குடும்பத்தோடு கோயில் வழிபாட்டை மேற்கொள்வாங்க. பெரியோர் ஆதரவால வேலைகள் முடிப்பதில் எந்த ஒரு தாமதமும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன கிழமை சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்று நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபது இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது. மேலும் டிசம்பர் இரண்டு ஆறு பதினொன்று பதினைந்து.
செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமியை வழிபட நன்மை பிறக்கும். மேலும் மிருக சீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டமானது முன்னேற்றகரமான காலகட்டமாக இருக்க போகுது. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு முயற்சியை வெற்றிகரமாக்கி கொடுப்பாரு. தடைப்பட்ட வேலைகளை முடித்து வைப்பார். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். சகோதரர்கள் வழியில இருந்து வந்த பிரச்சனை விலகும். பணிபுரியும் இடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக முடியும். லாபஸ்தானத்தில் ராகுவால வருமானம் அப்படிங்கிறது உயரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன கிழமை வந்து ச சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நா நாட்கள் வந்து நவம்பர் பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு. செய்ய வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.